டேய், பேங்குக்கு வலிக்கிட சொல்லி போட்டா என்ன செய்யணுங்கிறீங்க?
வாங்க, நீங்கள் முதல்ல இங்க வாங்க.
என்ன போன் வயர் எதுவும் பிரச்சனையா?
போன் வயர்ல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ அவ போன் வயரை வச்சு சேலஞ்சு இன்றைக்கு.
சேலஞ்சு கண்டுபிடிச்சிட்டீங்க. சேலஞ்ச் என்னண்டா, ரெடி தானே சேலஞ்சுக்கு?
ஓ. என்ன? ஓ, ரெடி தானே.
இப்ப இந்த வயருண்ட ரெண்டு நுனி இருக்குதானே, இந்த ரெண்டு நுனியையும் உங்களோட கையால பிடிச்சு கொண்டு, இந்த கையில இந்த ரெண்டையும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கொண்டு இப்படி ஒரு முடிச்சு போடணும்.
ம். ம். ஆ. எப்படி?
இப்படி ஒரு முடிச்சு போடணும். ஆனா நீங்கள் இந்த ரெண்டு நுனியிலையும் தான் பிடிக்கலாம், கையை வேற இடத்துக்கு அரைக்க இயலாது, ஷிஃப்ட் பண்ண இயலாது.
ஆ. ஆஹா.
நீங்கள் இப்படி இதில் பிடிச்சு வச்சுக்கொண்டு
ம்.
முடிச்சோண்டு போட்டுட்டீங்களா சரி.
ம்.
ஓகே,
சரி, நீங்கள் முதல்ல பிடிச்சி போட்டுக்காங்க. சரி பாப்பா, எனக்கு சேலஞ்ச்.
சேலஞ்ச் உங்களுக்கு.
அப்போ வின் பண்ண என்ன தருவீர்கள்?
வின் பண்ணினா பேங்குக்கு போகிற காசு
ஐயோ இல்லை, நான் பேங்குக்கு இப்போ போகல. நாங்கள் எங்கே போவோம்? நான் சும்மா நடக்க போகிறேன்.
இல்லை, வின் பண்ணினா பேங்குக்கு போகிற உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுத்து தரணும்.
தரணுமா?
உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுத்து தரணும் உங்களுக்கு.
நீங்கள் தாரீங்களா? இது நல்ல ஐடியா. ம். ஓகே, இது என்ன இப்போ? ம். முடிக்கணுமாண்டா? இதுதான் ஈஸியானது.
நான் முடிச்சு போட சொன்னா உங்களோட கையை வச்சு முடிச்சு போடுறேன்.
முடிஞ்சாச்சு. அப்போ
உங்களோட கை வெளியில வரணும், முடிச்சு மட்டும் தனியாக இருக்கணும். உங்களோட கையுக்கு முடிச்சு போடுங்கன்னு சொல்லல.
அப்புறம் வரும். ஆ.
அது இப்போ நீங்கள் உங்களோட கையில இருந்து கலட்டினீங்களா? அப்படி இல்லை.
ம், அப்படி என்றால் பேங்குக்கு வேற நேரம் போகுது.
பேங்கிங் ஒன்றும் இல்லை தானே, அப்பாயின்மெண்ட் ஒன்றும் இல்லை தானே, காசு இருக்கிறது தானே ஆறுதலை காசு.
எனக்கு தெரியலை இது என்னண்டு. இப்போ இதை பிடிச்சு கொண்டே முடிச்சு போடுறேன்டா.
பிடிச்சு கொண்டு கையெடுக்கக்கூடாது. அந்த நுனியில பிடிச்சிருக்கணும், வேறு இடத்துக்கு கையை அறக்கக்கூடாது.
ம். தெரியலை. நீங்கள் நேரம் போகுது எனக்கு பார்க்கறது.
நான் செய்யட்டுமா?
சரிங்க, எனக்கு மேலே தெரியலை.
அப்போ பேங்கில் எனக்கு காசு.
ஆ, நான் உங்களுக்கு தரலாம், பிரச்சனை இல்லை. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருந்த இடத்துல.
ஓகே, 2000 வச்சுட்டேன் இதில்.
ஓகே. ஆ. ம்.
ஓகே,
என்ன கையை கட்டி கொண்டு இருக்கிறீங்க தானா?
அது தண்டை பாடல இப்போ முடிச்சு வர போகுது வேறுங்க.
ஆ.
பிடிச்சிட்டேன்,
ஓகே.
ரெண்டு கையிலையும் பிடிச்சிருக்கிறேன், முன்னுணியில் பிடிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ. என்ன இப்போ எனக்கு இப்போ குழப்பமா இருக்கு. என்னண்டு முடிச்சு வந்துட்டு தானே? ஓகே. ம். சரி சரி சரி, பேங்குக்கு வலிக்கணுங்க, நேரம் ஆகுது, வலிக்கணுங்க, போங்க. போய் நேரம் போகுது, வலிக்கிட்டு வாங்க. நான் வலிக்கிட்டேன் தெரியும், குயிக்காக வலிக்கிடுங்க, போங்க ஓடுங்க.
இனி என்ன நான் செக் கொண்டு வரேன்.
சரி சரி, நட.
ஓகே ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன கை வச்சிருந்தா இப்படி வச்சிருந்தா முதல்ல இப்படி வச்சவா, இப்படி வச்சுட்டு இப்போ வச்சவா, அப்படிதான் இப்படி வச்சுட்டு, ஏ நில்லு, நீங்கள் எனக்கு வேறு வேலை. ம். ம். என்ன இது இப்படித்தானே வச்சவா? வலிக்கு இவ்வளோ வேகமாக வலிக்கிட்டீங்களா?
என்ன நடக்குது?
இவ்வளோ வேகமாக வலிக்கிட்டு வந்துட்டீங்களா?
வலிக்கிட்டு
இல்லை, நான் சும்மா சும்மா அப்படி வயர் நீட்டு நீட்டு பார்க்குறேன், நீட்டு பார்க்குறேன் சும்மா.
சும்மா ட்ரை பண்ணுங்க பாப்போம்.